Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 15-3-2024 பங்குனி 2 வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. பிள்ளைகளுடைய படிப்புக்கோ உத்தியோகத்துக்கோ தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ சிறிது உதவி செய்வதற்கு கடன் அமைப்பு ஏற்பட்டாலும் சந்தோஷ கடனாக பார்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய மனசுக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அவர்கள் ஓய்வுக்கு நீங்கள் சிறிது ஓய்வுக்காக அவர்களுடன் இருக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். வெளிவட்டாரத்தையே யோசிக்காதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் அனுகூலம். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறையும். வழக்கு போன்ற பிரச்சனை சுமூகமாக முடியும். மனதில் இருந்த பாரம் குறையும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு ஏற்றம் பெறும். ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்து விசா போன்ற பிரச்சனைகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிளியரன்ஸ் ஆகிறது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலங்களும் அனுகூலங்களும் செல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டம். பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்களை நீக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், உங்களுடைய தனிப்பட்ட சுபகாரியங்கள், இளம் வயதை சார்ந்தவர்களோ திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பானவர்களுக்கோ நல்ல செய்தி டக்கென்று கைகூடும். சரி செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உங்களை ஏளனம் செய்தவர்களே உங்களை பார்த்து பிரமிக்கத்தக்க அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறினாலும் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. குடும்பத்தில் உறவினர்கள் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய வாக்குவாதம் கூடாது. பயணங்கள் சமயத்திலும் அண்டையலார் வீட்டு விஷயத்திலும் பழக்க வழக்கத்திலும் மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பெற்றோர் விஷயம் கோபம் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயம் கோபம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் பதட்டம் வேண்டாம். 10 பைசாக்கு கூட கணக்கு பார்த்து கோபப்படுவது தவிர்த்து கொள்ளுங்கள். சில விஷயத்தில் ஸ்வைப் பண்ணுவதற்கு முன்பாக ஆன்லைன் பர்ச்சேஸில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். சுகி ஊழியர்களிடம் கூட சண்டை சச்சரவு வந்து பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உணவு பழக்க வழக்கத்தில் உணவு கொண்டு வருபவர்கள், உணவு பரிமாறுபவர்களிடம் கவனமாக இருப்பது கன்னிக்கு முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம், மன அழுத்தத்தில் மட்டும் கவனம், பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், சேமிப்பு, புது முயற்சி, வண்டி வாகனம் அனுகூலமாகவே காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக வெளியிடத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் மற்றவர்கள் விஷயத்திலும் படிப்பு விஷயத்திலுமே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருந்த விருச்சக ராசிக்காரர்கள் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு பொறுமையாக பேசுங்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகளை ஏற்படுங்கள். குடும்பத்தாருடன் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், லாபம், படப்படியாக முன்னேற்றம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றங்கள், ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, புதிய முதலீடுகளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசமைப்பு அனுகூலம், பதவி உயர்வு. குறிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கௌரவம் கிடைக்கும், விருதுகள் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் கோபதாபம் வேண்டாம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுங்கள். உங்களை பற்றி, உங்கள் பிள்ளைகளை பற்றி யார் தவறாக கூறினாலும் அதை ஆமோதிக்காமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து கொள்ளுங்கள். உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், பிள்ளைகளை மட்டும் தப்பாகவோ தவறாகவோ அவரை கண்ணிய குறைவாகவோ பேசுவதை தவிர்த்து கொள்வது மகரத்துக்கு முக்கியம். தொழில் சார்ந்த விஷயம், நலம் சார்ந்த விஷயம் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, பூர்வீகம், சொத்து பத்து, நிலப்புலன், வேலையாட்கள் கவனமாக பார்த்து கொள்வதும், துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் அதிக கவனமாக பார்த்து கொள்வதும் மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் ஃபோனில் பேசினாலும் நேரடியாக பேசினாலும் அவர்கள் சொல்வதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தர்க்கம் செய்யாமல் இருப்பது மீனத்திற்கு முக்கியம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.